ஐம்பெரும் அம்பலங்கள் அல்லது ஐம்பெரும் மன்றங்கள் என்பது சிவன் நடனக் கோலத்தில் நடராஜராக எழுந்தருளியுள்ள சிவத்தலங்களுள் முக்கியமான ஐந்து தலங்களாகும். இத்தலங்களில் சிவனின் நடனம் நடைபெற்றதாக சைவ சமயத் தொன்மங்கள் கூறுகின்றன. ஐம்பெரும் அம்பலங்கள் பொன்னம்பலம், வெள்ளியம்பலம், இரத்தினம்பலம், தாமிர அம்பலம், சித்திர அம்பலம் ஆகும். இரத்தினம்பலம் திருவாலங்காடு வடாரண்யேசுவரர் கோயில். இச்சிவாலயத்தின் மூலவர் வட ஆரண்யேஸ்வரர், தாயார் வண்டார்குழலி. இரத்தின அம்பலம் அல்லது இரத்தின சபையில் நடராசர் தனது இடதுகாலை உயரத் தூக்கிய நடனக் கோலத்தில் காட்சி தருகிறார். இங்குள்ள நடனக் கோலம் ஊர்த்தவ தாண்டவமாகும். காளி தேவிக்கும் நடராசருக்கும் இடையில் நடந்த நடனப் போட்டியில் இருவரில் யார் சிறந்தவர் என்று காணமுடியாதவாறு இருவரும் சமமாக ஆடினர். இறுதியில் நடராசர் கீழே விழுந்த தனது காதணியை நடனம் இடையூறைடையா வண்ணம் இடது காலால் எடுத்து உயரத்தூக்கி எடுத்த காதணியை அதே காலாலேயே அணிய முற்பட காளியால் அக்கோலத்தில் ஆடமுடியாமல் தன் தோல்வியை ஒப்புக் கொண்டதாகச் சொல்கிறது மரபுவழி வரலாறு. இங்கு ஆருத்ரா தரிசன வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. இரத்தின அம்பலத்திலுள்ள நடராசர் அண்டமுற நிமிர்ந்தாடும் பெருமான். இவர் இரத்தின சபாபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த அரங்கத்தில் ஸ்படிக லிங்கமும் திருமுறைப்பேழையும் உள்ளன. அம்பலத்தைச் சுற்றி வரும்போது சுந்தரர் பதிகம் பதிக்கப்பட்டுள்ளதை காணமுடியும். இவ்வம்பலத்தின் விமானம் செப்புத்தகடு வேயப்பட்டு ஐந்து கலசங்களுடன் அமைந்துள்ளது. வட ஆரண்யேஸ்வரர் கோயிலில் உள்ள ரத்ன சபையில் காளி தாண்டவம், நடராஜர் கோயிலில் உள்ள கனக சபையில் ஆனந்த தாண்டவம், மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள ரஜத சபையில் சந்தியா தாண்டவம், செப்பறை கோயில் தாமர சபையில் முனி தாண்டவம், குற்றாலநாதர் கோயிலில் திரிபுர தாண்டவம் ஆகியவை ஐந்து நடன நிகழ்ச்சிகளாகும்.